இயக்குனர் பாரதி ராஜாவின் திரைப்பட பயிற்சி கல்லூரி தொடக்க விழாவில் நடிகர் கமலஹாசன் தற்போது உரையாற்றி வருகிறார். அந்த நேரலை காட்சிகளை பார்க்கலாம்.
சரி அடுத்தது பார்ப்போம் அப்படின்னுவாங்க. அப்படியெல்லாம் கடந்து வந்த 40 வருடங்கள், நீங்கள் சொன்ன அந்த 40 வருடங்கள் சிறப்பு அலுத்து விடும் அவர்களுக்கு. இங்கு 3 தலைமுறைகளை கண்டு கொண்டிருக்கும் மூதறிஞராக நிற்கிறார் பாரதிராஜா அவர்கள். இல்லை, ஆமாம், இவர் சொல்லுவார் 18 வயசுக்கு அப்புறம் வந்து என்ன நான் எல்லாரும் சொல்லிக்கணும்ல, நேரம் வந்துருச்சு, அதுக்காக படிக்கட்டுகள் நிர்ணயம் பண்ண வேண்டிய நேரங்கள். அதாவது இந்த ஒலிம்பிக்கில் அப்படி இப்படி படி வச்சிருப்பாங்க, ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ், அந்த மாதிரி உச்சத்துக்கு வரும்போது இந்த விலையெல்லாம் கொடுக்கத்தான் வேண்டும். எனக்கு என்ன ஒரு சந்தோஷம்னா, பாரதிராஜா அவர்களை பார்த்து கிராமத்திலிருந்து புறப்பட்டு வந்தவர்களெல்லாம் நான் திட்டுவேன். நம்பிக்கிட்டு இருக்கேங்க, அந்த ஆள் ஒரு நடிகர், ஒன்றும் தெரியாத மாதிரி நடிப்பார். அவர் பெற்ற பயிற்சியெல்லாம் பெறாமல் கிராமத்துல இருந்து டிக்கெட் வாங்கிட்டா டைரக்டர் ஆகிட முடியாது. பாபுநந்தன் கோடு, புட்டண்ணா கனகல், இன்னும் பல டைரக்டர்களிடம் அசிஸ்டன்ட் டைரக்டராகவும், ஒரு அரங்கத்தில் பிழை நேர்ந்தால் எப்படி திருத்துவது என்பதை முதலில் தெரிந்து கொண்டு இயக்க வந்தவர். எப்படி உருவாக்குவது என்பதை விட நாம் உருவாக்க முயற்சிக்கும் பொழுது ஏற்படும் தடக்கற்களை தாண்டுவது எப்படி என்று தடகள வீரர் அவர். அப்படி அதனால்தான் எனக்கு வியப்பாக இருக்கும். ஒரு முறை அவருக்கு மறந்து போயிருக்கும், 16 வயதில் போது ஒரு ஷாட்டு சொல்கிறாரு, இதுக்கப்புறம் என்னங்க வருது அப்படின்னு ஏதோ அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு, ஒருவேளை பாக்யராஜ் சாராக கூட இருக்கலாம், எனக்கு ஞாபகம் இல்லை. ஏன்னா யார் என்னன்னு முகம் தெரியாது. அப்போ இவங்கெல்லாம் இவ்வளோ பெரிய ஆள் அப்புறம் தெரிஞ்சிருந்தா இன்னும் கொஞ்சம் மரியாதையாகவும் இன்னும் கொஞ்சம் நட்பாகவும் இருந்திருக்கலாம். இந்த பக்கத்தில் ரஜினி இருப்பார், அந்த பக்கம் ஸ்ரீதேவி இருப்பாங்க, யாரோ ஒருத்தர் அமரா இளையராஜானான்னு தெரியாது, அப்படி வித்தியாசம் தெரியாது, பேர்கள் தெரியாது. அப்படி இருந்த பேர் தெரியாத உருவங்களெல்லாம் பின்பு கோல வச்சு கொண்டிருக்கும் ஊர் அந்த ஊர். அப்போ நான் கேட்டேன் அவர்கிட்ட, இதுக்கப்புறம் என்ன ஷாட்டு போட போறீங்கன்னு. இது வழி கேட்பாங்க, அதுக்கப்புறம் ஒரு பனைமரம் போடுவேன், அதுக்கப்புறம் இது போடுவேன் அப்படின்னாரு. கொடாட் அப்படின்னு என்ன அப்படின்னு ஏதோ திட்டின மாதிரி பார்த்தாரு. ஜான் லக் கொடாட்னா என்னையா சொல்ற நீ, என்ன கொடாடுடைய கட்டிங் தானே அப்படின்னா அப்படின்னாரு. தெரியாது அவருக்கு. அதாவது தொல்காப்பியம் தெரியாத நாட்டு பாடகன் மாதிரி அது தொல்காப்பியம் அளவுக்கு உயிர் வாழும். அந்த நாட்டு பாடகன் தொல்காப்பியம்னா என்னன்னு இதே மாதிரி கேட்டிருப்பாரு. கொடாட்னா என்னன்னு கேட்ட மாதிரி தொல்காப்பியம்னா அதெல்லாம் தெரியாது சாமி, நான் பாடுவேன், எனக்கு தெரிஞ்ச பாட்டு அப்படியே வருது மனசுல இருந்துன்னு சொல்லுவான். அந்த இலக்கணம் தெரிந்தவர் அவர். சினிமாவுக்கு இன்னொரு பெரிய ஆபத்து என்ன என்றால், இது வந்து ஒரு டெமோக்ராட்டிக் ஆர்ட். தனியாக வேன்காக் மாதிரி ஒரு கேன்வாஸை வைத்துக்கொண்டு பிடிக்கவில்லை என்றால் அதை தூக்கி எறிந்து விட்டு இன்னொன்று செய்வது என்றதெல்லாம் தனி மனித உரிமை. அது அங்கே இங்கே அப்படி இல்லை. 200 பேரிடம் செய்யும் ஜனநாயக கலை இது.
அதில் எங்கே வேணா பிழை நேரக்கூடும், அதையெல்லாம் காப்பாற்றணும். அதனால தான் கேப்டன் ஆஃப் the ஷிப்னு சொல்கிறாங்களோ என்னமோ தெரியல, என்னென்னமோ தவறுகள் நேரும். அதுவும் இந்த பள்ளியில் கற்பிக்க போபவர்கள் எல்லாம் ஆசான்கள் என்று நம்பிவிட வேண்டாம். கற்றுக் கொடுப்பதில் பாடம் நிறைய கற்றுக்கொள்ள முடிகிறது என்பதை நான் இருமாந்து கற்றுக் கொடுக்க ஆரம்பித்த போதுதான் அவையடக்கம் அடைந்தேன் நான். ஏன்னா என்னன்னு கேள்வி கேட்டதுக்கப்புறம் அதுக்கு பதில் சொல்ல முற்படும் போது நான் கற்றுக்கொண்ட கையளவு என்ன என்பது எனக்கு தெரிகிறது. இங்கே இந்த டெக்னாலஜி வந்து